என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன் தாயானவள் ஒரு நல்ல செய்தி கொண்டு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். உனக்கு அதனை உடனே தெரிவிக்கும் வரை அம்மாவினுடைய மனது அங்கேயேதான் நின்று கொண்டிருக்கும். என் பிள்ளை, நீயும் உன் தாயானவள் என்னை காக்க வைக்காமல் உடனடியாக என்னை தொட்டு உள்ளே அழைத்து விட்டாயானால் நான் பெருமகிழ்ச்சியோடு வந்திடுவேன். இத்தனை நாளும் என் குழந்தைகளினுடைய வாழ்க்கையில் நான் செய்கின்ற எல்லா செயல்களுமே ஏதாவது ஒரு வகையில் அவர்களின் குடும்பத்தினை நிச்சயமாக பலப்படுத்தும். ஏதாவது ஒரு வகையில் இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்குள் அப்படியே நின்று கொண்டிருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் வராமல் நல்லதொரு பாதையை நோக்கி என் பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பாய். யாரும் உன்னுடைய மனதை கலைக்க முடியாது. யாரும் உன்னை நீ அப்படி செய் இப்படி செய் என்று சொல்லி எல்லாம் உன்னுடைய மனதை மாற்றிவிட முடியாது. என்ன சொன்னாலுமே நீ அவர்கள் பார்த்து கொள்வார்கள் இவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லி உன்னுடைய உறவுகளை கை காட்டி விட்டு சென்று விடுகின்றாய். இந்த நட்புகளும் இந்த உறவுகளும் எத்தனை முறை எத்தனை நாளைக்கு என்பதனை நிச்சயமாக பார்க்கத்தானே வேண்டும். ஏனென்றால் எது உனக்கு உறுதியானதோ அதை நீ சர்வ நிச்சயமாக உன் கைகளில் பற்றி நீ வைத்திருக்க வேண்டும். எது உனக்கு தேவையில்லையோ அதை ஒருபொழுதும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்க கூடாது. நீ தூக்கி சுமக்க தொடங்கிவிட்டாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் மட்டுமே தொடர்கதையாக மாறிவிடும். அதனால் எதை செய்வதாக இருந்தாலும் அந்த பாரத்தை இறக்கிவிட்டு நீ செய்ய தொடங்கு, அது போதும். இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களை கண்ட என் பிள்ளை, இதையெல்லாம் உணர்ந்து நீ நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யும் பட்சத்தில் நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் நடந்தே தீரும். யார் வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க நினைக்கலாம். யார் வேண்டுமானாலும் உன்னை காயப்படுத்திட எண்ணலாம். ஆனால் நீ நினைத்தால் மட்டும்தான் அவையெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் இவர்களினுடைய எண்ணங்களுக்கு ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து விடாதே. ஒருபோதும் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருந்து கொண்டிருக்கட்டும்.
எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் நாம் மனமுடைந்து போய் விடுவது கிடையாது. இந்த முறை இல்லை என்றால் அடுத்த முறை என்று சொல்லி அதை கடந்து செல்ல பழகிக் கொள்கிறோம். அதற்கு பெயர்தான் அனுபவம். அதற்கு பெயர்தான் இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம். இன்றில்லை என்றால் இன்னொரு நாள் என்று நினைக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே மன நிம்மதியோடு அடைவதற்கு தகுதியானவர்கள். தேவையில்லாமல் ஒவ்வொரு எண்ணங்களை பற்றி சிந்திப்பதும், தேவையில்லாமல் ஒவ்வொரு செயல்களை பற்றி அதிகமாக யோசிப்பதும் எப்பொழுதுமே நல்ல முடிவுகளை கொடுக்காது. எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை விட சட்டென்று ஏதாவது ஒரு நொடியில் நமக்கான விஷயங்களாக அதனை நீ மாற்றிவிட வேண்டும். எந்த இடத்தில் வாய்ப்புகள் உன் வீட்டு கதவை தட்டுகின்றதோ அந்த இடத்தில் அந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக நின்று கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சர்வ நிச்சயமாக தெளிவான ஒரு நிலைக்கு அழைத்து சென்று சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய தயக்கம் உன்னை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாது. ஆனால் உன்னுடைய முயற்சி எந்த ஒரு செயலையும் உன் கைகளில் கிடைக்காமல் செல்ல விடாது. அதுபோலத்தான் இப்பொழுது நீ எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நம்பிக்கைகளை சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு ஒவ்வொரு நொடியிலும் நான் இருக்கிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் நான் உன்னை தேடி வருவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நிலையிலும் நான் உன்னை கைதூக்கி விட்டிருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன் கையை பிடிக்க மனமில்லாமல் அதை தட்டிவிட்டு உன்னுடைய துன்பங்களைக் கண்டு சந்தோஷப்பட நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய கையை பிடித்து உனக்கு நல்ல வழி காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னாலுமே உன் வாழ்க்கையில் ஓர் உயர்ந்த இடத்தில் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுப்பார்கள். அதுபோல இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, ஏது நடக்கப் போகின்றது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக உணர வேண்டும்.
ஒவ்வொரு நொடியிலும் மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கனவிலும் நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லையற்ற சந்தோஷம், எல்லையற்ற அன்பு என்றும் என்றென்றும் உன்னை முழுமையடையச் செய்யும். என் பிள்ளையே, சந்தோஷம் கிடைத்துவிட்டது என்பதற்காக அதிகமாக ஆடவும் கூடாது. கவலைகள் தொடர்ந்து வருகிறது என்பதற்காக ஒரு மூலையில் முடங்கவும் கூடாது. என்ன நடந்தாலும் அதற்கு ஏற்றது போல இருந்து அதிலிருந்து உனக்கான வெற்றியினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வெற்றி உன்னால் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அவரவர்களுக்கு இருக்கின்ற நல்ல எண்ணங்களை அடிப்படையாக கொண்டு அவர்கள் நினைத்த விஷயங்கள் அத்தனையுமே அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆனந்த துளிகளும் சேர்ந்து கசிய தொடங்கிவிட்டது. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். என் வாழ்க்கை இனி என்றும் என்றும் உனக்கானதாக மட்டும்தான் மாறப்போகின்றது. எந்த நேரத்திலும் யார் உன்னை நினைத்தாலும் அதுவெல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக நினைத்து இதுவெல்லாம் சாதாரணம் என்று சொல்கின்ற பொருட்டு உன்னை செய்யச் சொல்லி விடுவார்கள். அந்த இடத்தில் என் பிள்ளை மறுக்காமல் நீ முயற்சி செய்யாமலேயே எந்த ஒரு விஷயத்தையும் முடியாது என்று சொல்லிவிடக்கூடாது. ஒருவேளை அந்த நொடியில் ஒரு மிகப்பெரிய சக்தி உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கலாம் அல்லவா? நான் இருந்து பெற நினைக்கின்ற இந்த விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக ஆசீர்வதித்து விட்டாயானால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் தெய்வத்தை வணங்கிய அத்தனை பொருட்களையும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலுமே நம்முடைய சரியான எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிக்கொள். ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நீ மீட்டெடுக்க பழகிக்கொள். எல்லா சிந்தனைகளையும் ஒரு மூட்டை கட்டி ஒரு ஓரம் தள்ளிவிட்டு இன்று உனக்கான சந்தோஷமான விஷயங்களை பற்றி மட்டும் நீ யோசிக்க தொடங்கு.
என் பிள்ளையே, எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்றது. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு சூழ்நிலை கிடைத்து அதிலிருந்து அவர்களுக்கான லட்சியம் ஏதேனும் நிறைவேறுகின்றது. ஆனால் என் பிள்ளைக்கு மட்டும்தான் செல்வதற்கு சரியான பாதை இல்லை. அசிங்கப்பட்டு வாழ்க்கையில் அவமானப்பட்டு நிற்கிறாய். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற கஷ்டங்கள் வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னை அறியாமலேயே உன்னை நான் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, என்னை மனதார நினைத்து அம்மா நமக்கு எப்பொழுதும் நல்லது செய்வாள் என்று நம்புகிற என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அது எப்படி தாயே, இத்தனை நாளும் நடக்காத விஷயமா இனி நடக்கப் போகிறது? இத்தனை நாளும் கிடைக்காத விஷயமா இனி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை என்பது உனக்கு ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய விஷயம் அல்ல. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதனை உன் பக்கம் நீ திருப்பி வைக்கவே முடியும். அதனால் உனக்கு கிடைப்பது அத்தனையுமே மெதுவாக உன் கரம் வந்து சேரட்டும் என்பதில் நீ பொறுமையாக இரு. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இழந்துவிடக்கூடாது. நீ நினைத்தது போல மாறிவிட தயாராகி விட்டது இந்த வாழ்க்கை. ஆனால் அதற்கு எப்பொழுதும் நீ மன உறுதியோடும் மன தெளிவோடும் இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளினாலும் தேவையில்லாத யோசனைகளினாலும் நீ நினைத்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலுமே நான் வருவேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுப்பேன். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களுக்கு மத்தியில் உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமக்கின்ற இந்த மனிதர்கள் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார்கள். அதே நேரத்தில் உனக்கு நடந்தால் எனக்கென்ன என்று இருக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கு நல்லதை நடத்த மாட்டார்கள். அதனால் அனைத்திலும் கவனமாக இரு. அனைத்து விஷயங்களிலும் சற்று தெளிவோடு இரு.
அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கும் சேர்த்து கொடுக்கும் என்பதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக இருக்கப் போகிறது. அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை. இன்று பார்த்தவனை நாளை பார்க்க முடியவில்லை. இந்த நொடி நம்மோடு பேசிக்கொண்டிருப்பவன் அடுத்த நொடியில் இங்கு இல்லாமலேயே போய்விடுகின்றான். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை உன் வாழ்க்கையிலிருந்து பல நன்மைகளை செய்து கொடுக்க நான் அழைத்துச் சென்று கொண்டே இருக்கின்றேன். ஒரு நொடியில் இங்கு எதுவும் மாறிவிடாது. இவளின் அத்தனை அன்பும் உன்னை ஒரு சேர வந்து உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அந்த அன்பினை நீ சரியான முறையில் ஏற்றுக்கொள். எதையும் தட்டிவிட்டு கொண்டே இருக்கக்கூடாது. வருவது என்ன, கிடைப்பது என்ன என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ அத்தனை வெற்றிகளையும் தொட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, மனது மாற்றமடைந்தாலும் சரி, உன்னுடைய மனது நிச்சயமாக தெளிவடைந்துதான் இருக்கிறது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தெளிவு என்பது மனமகிழ்ச்சியோடு நீ இருப்பதை குறிக்கும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் என் பிள்ளை எப்பொழுதும் சிரிப்பை உனக்குள் அடக்காதே. வாய் விட்டு சிரித்துவிடு. சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும். இந்த விடியல் உனக்கான விடியலாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்க முடியும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உன்னுடைய முகம் எந்நாளும் புன்னகையோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.